ரஃபா பகுதியில் முழு அளவில் ஒரு யுத்தத்தை மேற்கொள்ள இப்போ இஸ்ரேல் தயாராகிருச்சு. இது மேலும் பதட்டமாக்கும். ஏன் அப்படின்னா இஸ்ரேல் ஹமாஸ் இழப்பையும் தாண்டி அப்பாவி பொதுமக்களோட இழப்பை தடுக்கவே முடியாது. தடுக்க முடியும் அப்படிங்கிற பகுதியிலேயே இவர்கள் எவ்வளவு தீவிரமான தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ தடுக்கவே முடியாத பகுதிகளில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதான். இதுக்கு அமெரிக்கா தடையும் போடலை. பைடன் நிர்வாகத்தை பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு விஷயத்துக்கு அவர்கள் தடையே போடலை. எந்த ஒரு விஷயத்துக்குமே தடையே அவர்கள் போடலை. அவர்கள் செஞ்சது பூரா வெளிப்படையாக தடை போடுற மாதிரி பேச்சு, இஸ்ரேலை கண்டிக்கிற மாதிரி பேச்சு. ஆனால் மறைமுகமாக ஒரு ஃப்ரீ ஹேண்டை தான் பெஞ்சமின் நெதன்யாவுக்கு விட்டு வச்சுருந்தாங்க. இப்போ பைடன் நிர்வாகம் முழு அளவில் விட்டுருச்சு. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த உலகத்தோட பார்வையும் ஈரான் இஸ்ரேல்னு இதை நோக்கியே இருக்குது. மிச்ச சொச்ச பார்வையும் செங்கடலை நோக்கியே தான் இருக்குது. இந்த பக்கம் காசா பகுதிகளில் பெரிய அளவு யாரோட ஃபோக்கஸும் இல்லை. மத்திய கிழக்கில் உள்ள பெரிய பிளேயர்களோட ஃபோக்கஸ் கூட அங்கே கிடையாது. காரணம் ஈரான் அப்படின்னு அந்த நோக்கி, ஈரான் இஸ்ரேல் அப்படிங்கிற நோக்கி மத்திய கிழக்குலேருந்து வளைகுடா வரையும் இருக்கக்கூடிய பெரிய பிளேயர்களே போயிட்டாங்க. காசால அதனால தாக்குதல் அப்படிங்கிறது 10ஓட 11வது செய்தியாக இந்த மெயின் பிளேயர்களுக்கெல்லாம் மாறினதுக்கப்புறம் அமெரிக்கா இஸ்ரேல் எதுக்கு தயங்க போகுது அப்படிங்கிறது தான். ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் தயங்கினா தயங்கலாம். இந்த பக்கம் கூடுதலாக அழுத்தம் லெபனான் எல்லைகள்லையோ இல்லை ஈரானை நோக்கி அழுத்தங்கள் கூடுச்சுன்னா அப்போ மட்டும்தான் இவர்கள் யோசிப்பார்கள். அப்படி இருக்கும்போது தான் இப்போ 2 பெட்டாலியன்களை அடிஷ்னலாக நகர்த்துறார்கள் ரஃபா பகுதிக்குள்ள. அமெரிக்கா இதுக்கு சைலண்ட் மோடு தான், நார்மலான அங்கே படை நடவடிக்கை தான் அப்படின்ட்டு போயிட்டார்கள். ஆனால் ஹமாஸை பொறுத்த வரையும் ரஃபா பகுதிக்குள்ளே இவர்கள் உள்ளே வரார்கள் அப்படின்னா அவர்கள் சித்து வேலையை ஆரம்பிக்கணும்ல, அதை ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா சிங்வார் அந்த பகுதியிலேருந்து வெளியேறிட்டார் அப்படின்னு ஒன்று, இன்னொன்று அந்த பகுதியோட அண்டர் கிரவுண்ட்லேருந்து வெளியேறியிருக்கார் அப்படின்னு 2 விதமாக தகவல்களை ஸ்ப்ரெட் பண்ணி விடுறார்கள். ரஃபாலேருந்து வேற பக்கம் மூவ் பண்ணிட்டார் அப்படிங்கிறதான் காசாக்குள்ளேயே. அதே மாதிரி ரஃபா பகுதியோட மேல்பரப்பில் மக்களோட மக்களாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறார்கள். ரெண்டுக்கும் வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ரஃபா தான் இவர்களோட ஸ்ட்ராங் ஹோல்டு. என்னதான் இருந்தாலும் கடைசியாக அங்கேருந்து ஒரு எக்ஸிட் பாயிண்ட் வச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ஒரு ஹோல்டான இடத்துல இருந்து மூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படியே மூவ் பண்ணாலும் இன்டெப்த்தாக மிடிலுக்கு வந்துட்டு ரிட்டன் போதா மாதிரி ஒரு பாதை இருக்கும். அது வழியாக தான் போயிருப்பார்கள் மேக்ஸிமம் ரஃபா பகுதியோ ரஃபாக்கு வெளியிலையோ. ஆனால் ரஃபாவுக்கு மேலே வந்து மக்களோட மக்களாக சுற்றுறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரேர். இராணுவ பிரிவோட தளபதி மட்டும்தான் ஒரே ஒரு தடவை வந்த ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஆனால் அது எந்த டேட்டில் எடுத்ததுன்னு யாராலும் இன்ன வரை கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஒருவேளை பழைய ஃபுட்டேஜ் எடுத்து சுத்த விட்டாங்களோ அப்படின்லாம் யோசிக்க விட்டாங்க. அந்த குழப்பம் ஏன் அப்படின்னா இதே மாதிரி டைட்டாக நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது தான், இப்போவும் அதே மாதிரி ரஃபா பகுதிகளில் தாக்குதல் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஓரளவுக்கு கன்ஃபார்ம் தான். ஏன்னா ஹமாஸும் இந்த பக்கம் தங்களுக்கு தெரிஞ்ச சித்து விளையாட்ட ஆரம்பிச்சிருச்சு, இந்த பக்கம் இஸ்ரேலும் படைகளை நகர்த்துறார்கள். அப்போ ரஃபா பகுதியை துளைத்து எறிய போகிறார்கள். இதுக்கு நடுவில் வெளியில் உள்ள பிளேயர் லெபனான்லேருந்து ஹிஸ்புல்லாவோ இல்லை ஈரானோ ஏதாச்சும் ஒரு தாக்குதலை தொடுத்தாங்க, இல்லை தாக்குதல் கொடுக்கறக்கான அழுத்தங்களை கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பின்வாங்குறக்கோ இல்லை தள்ளி போடுறக்கோ வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அப்படின்னா ரஃபா பகுதியில் போர் ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே தாக்குதல் நடக்குது, பெரிய அளவு ரைடு போகிறார்கள், பதில் தாக்குதலை சந்திக்கிறார்கள். இருந்தாலும் முழு நேர யுத்தமாக வரும். அப்படி ரஃபா பகுதிகளுக்குள்ள யுத்தம் வந்ததுக்கப்புறம் மீண்டும் ஹமாஸ் ஹோல்டு எடுக்க முடியுமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப டஃப்பாக போயிடும். இப்போ உள்ள மாதிரி நிலைமை அவ்வளவு ஈஸியாக இருக்காது. ரஃபால போய்கிட்டு இன்னமும் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் இருக்க கூட இஸ்ரேல் தயங்காது. காரணம், அமெரிக்காவோட சப்போர்ட் இருக்குது ஒன்று, இன்னொன்று அதுதான் இதயம் மாதிரி. அந்த இடத்துல உள்ள கட்டமைப்புகளையும் உடைக்கிறோம் அப்படின்னா எப்படியாச்சும் உள்ளூரில் செல்வாக்கு பெருகிரும் அப்படின்னு அங்கே உள்ள வார் கேபினட் நினைக்கும். அப்படி 1.5 வருஷம் 2 வருஷம் இழுத்து பிடிச்சி ஒரே அடியாக ஹமாஸை முடிச்சிட்டோம் அப்படின்னா இஸ்ரேலோட வரலாறு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து இந்த வரலாறு போய்கிட்டே இருக்குல்ல, இந்த வரலாற்றில் நம்ம பேர் இடம்பெறும், அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற நினப்பில் வார் கேபினட் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை உள்ளூர்லேயே பெரிய அளவில் இப்போ எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரஃபா அடுத்த அத்தியாயம்தான் ஒழிய முடிவுரை கட்டாயம் கிடையாது.